கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? யாராவது நம்ம கிட்ட உதவி அப்படின்னு கேட்டு வரும்போது நம்ம யாருக்கு உதவி செய்கிறோம்? நமக்கு ஏற்கனவே உதவி செஞ்சவங்களுக்கு செய்கிறோமா? இல்லைனா செய்யாதவங்களுக்கு, செய்ய மறுத்தவங்களுக்கு செய்கிறோமா? வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். லூக்கா ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு. எனக்கு செவி கொடுக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம யாருக்கு நன்மை செய்யணும்னா நம்மளை வெறுக்கிறவங்களுக்கு. ஒரு பெரிய காடு இருந்தது. அதில் ஒரு வற்றாத ஜீவநதி ஒன்று இருந்தது. பக்கத்தில் ஒரு காடு இருந்தது. அதில் நீர்நிலைகள் அதிகமாக இல்லை. அதனால அந்த பக்கத்து காட்டிலிருந்து பறவைகளும் விலங்குகளும் கோடை காலத்தில் இந்த காட்டுக்கு தண்ணி குடிக்க வருவாங்க. புதுசாக வந்திருக்க ராஜாவுக்கு கொஞ்சம் குறுகின மனப்பான்மை. அதனால அவர் பக்கத்து காட்டுல இருந்து யாரும் இங்கே தண்ணி வந்து குடிக்கக்கூடாது அப்படின்னு சட்டம் போட்டுட்டாரு. வந்த பறவைகளையும் விலங்குகளையும் மற்ற விலங்குகள் ராஜாவின் கட்டளைக்கு இணங்க அனுப்பி விட்டுட்டாங்க, தண்ணி கொடுக்காம. சில நாட்களுக்கு அப்புறம் பக்கத்து காட்டில் இருந்த ராஜாவுக்கு ஒரே வருத்தம், எப்படி இந்த கோடை காலத்தை நம்ம சமாளிக்க போகிறோம் அப்படின்னு. அவர் ஒரு நல்ல உள்ளம் படைச்ச ஒரு ராஜாவாக இருந்தார். அப்போ மற்ற விலங்குகள்லாம் சொல்லிச்சான், சிங்கராஜாவே கவலைப்படாதீங்க, உங்கள் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு. அன்னைக்கு ராத்திரியே மேகங்கள் கூடி மழை பெய்தது, நீர்நிலைகள்லாம் நிரம்பிச்சு. அந்த வருஷத்து கோடை காலத்தில் தண்ணி பஞ்சம் இல்லாமல் விலங்குகள் எல்லாம் சந்தோஷமாக இருந்தது. சில நாட்களுக்கு அப்புறம் பக்கத்து காட்டில், அதாவது முதல் காட்டில் இருந்த பறவைகளும் விலங்குகளும் இந்த காட்டுக்கு வேக வேகமாக வந்தாங்க. அப்போ அங்கே இருந்த விலங்குகள்லாம், எங்களுக்கு தான் தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்களே, ஏன் இங்கே வரீங்க அப்படின்னு சொல்லி துரத்தி விட ஆரம்பித்தாங்க. அப்போ அந்த ராஜா வந்து குறுக்கிட்டு இந்த விலங்குகளெல்லாம் கூப்பிட்டு என்னாச்சு அப்படின்னு கேட்டார். அப்போ அங்கே இருந்த விலங்குகள்லாம் சொல்லிச்சான், ராஜாவே, எங்கள் காட்டில் திடீர்னு காட்டு தீ பிடிச்சிருச்சு, பல மரங்கள் எரிஞ்சிருச்சு, நிறைய கூடுகள் எரிப்பட்டுட்டு எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, எங்களால் ஒன்றும் செய்ய முடியல, அதனால நாங்கள் இங்கே தப்பிச்சு வந்துட்டோம் அப்படின்னு. எல்லா விலங்குகளும் ஒரு ஒரு விதமாக தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சுட்டே இருந்தாங்க. இவங்களுக்கு உதவி செய்யக்கூடாதுன்னு சிலர் சொன்னாங்க, அவங்கள அப்படியே ஓடி போக சொன்னாங்க சிலர், சிலர் தண்ணி கொடுக்காதவங்களுக்கு நம்மளும் எதுவும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க.
சிங்கராஜா கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு யானையெல்லாம் கூப்பிட்டு குரங்குகளெல்லாம் கூப்பிட்டு இங்கே இருக்க நீர்நிலைகள்லேருந்து தண்ணி எடுத்துகிட்டு போய் அந்த காட்டு தீயை அணைக்கிறதுக்கு கட்டளையிட்டாரு. அந்த ராஜா சொன்னபடி எல்லா விலங்குகளும் அங்கே போய் உதவி செஞ்சு அங்கே தீயை அணைச்சிட்டாங்க. இப்படி தான் மற்றவர்கள் ஆபத்தில் இருக்கும்போது அவங்களுடைய ஆபத்தை நம்ம பழி வாங்குற சூழ்நிலையாக எடுத்துக்காம உதவி செய்யும்போது அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். நம்மளையும் கடவுள் அதிகமாக ஆசீர்வதிப்பார். அடுத்த கதையில் சந்திப்போம்.